Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர்.
ஈஸ்வரி.
இன்னைக்கு ஈஸ்வரி என்னோட ஜாயின் ஆயிருக்காங்க. அப்போ சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு குட்டி டெமோ இருக்கு. ஜஸ்ட் வந்தாங்க, சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். ஸோ that ஒரு 4 ப்ராடக்ட்டு ரொம்ப யூனிக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஏன் ஈஸ்வரி?
ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம்.
டெய்லி வந்துட்டு உங்களோட கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இம்போர்ட்டட் தான், ஆனால் அந்த இம்போர்ட்டட்ல நல்ல குவாலிட்டியாக சூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இம்போர்ட்டட் தான், அதில் நல்ல குவாலிட்டியாக சூஸ் பண்ணியிருக்கோம். அதில் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா மில்க் ஃப்ராத்தர் வந்து battery operated electric milk frother.
Electric milk frother
இது வந்துட்டு பேட்ரி ஆப்ரேட்டட். இதில் 2 வெரைட்டி கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா Chopper, veg chopper.
chopper.
உங்களுக்கு 250 ml ஒன்று, 400 ml ஒன்று, ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே இது ரெண்டும் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறது. இது வந்து ரெண்டும் பார்த்துட்டிங்கன்னா AA alkaline battery use பண்ணி நம்ம செய்கிறது. ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக டெய்லி ஒரு வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ப்ராடக்ட்டு. ரொம்ப மட்டமாகவும் குவாலிட்டி இருக்குது, ஆனால் நம்ம பெஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மில்க் ஃப்ராத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா 60 ரூபாலேருந்து கிடைக்குது. அதனால் யூஸ் அண்ட் த்ரோ ரொம்ப மொக்கையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்டர்டியான குவாலிட்டியில் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ that வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை பேர் இருக்கிறீங்க? மத்தியானமும் இன்னைக்கு லைவ் வந்தோம். இன்னைக்கு அதிசயமாக நாங்கள் இப்பயும் லைவ் வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ that வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எத்தனை பேர் இருக்கிறீங்க? Hi to all. சாந்தி அம்மா வணக்கம். அதிசயமா யூஎஸ்ஏல இருக்கீங்க, இந்த டைம் பாக்குறீங்க. ஓகே. மணிமாலா சங்கர் வணக்கம் சார். டிஃபன் பிளேட்டுகள் அண்ட் லஞ்ச் பிளேட்டுகள் மீண்டும் கொண்டு வரவும். காஃபி 150 ml எல்லா மாடல் கரண்டிகள் கொண்டு வரவும். நான் இதுவரை வாங்கிய அனைத்தும் அருமை. டீ காஃபி டம்ளர் 150 கொண்டு வரவும். Okay. Chandrasekhar Reddy sister hi. Usharani sister hi. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். 135 பேர் இருக்கீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸோ that miss பண்ணாமல் பாருங்க. ஸோ that இன்னைக்கு நீங்கள் பார்க்குற ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இதை அப்படியே தள்ளி வச்சிடலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு நான் சொல்கிறேன். ட்ரைப்ளை ஹண்டி போட்டுடலாம் ஜெயலக்ஷ்மி சிஸ்டர். பாருங்க, இந்த milk frother, electric milk frother வந்து பார்த்துட்டீங்கன்னா இது எதுக்கு எதுக்கு சொல்லுங்க ஈஸ்வரி.
தயிர் சிலுப்பிக்கலாம்.
ஓகே
அது மாதிரி காஃபி டீ ஏதாவது மிக்ஸ் பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
அப்புறம் நார்மலா மிக்ஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாமா?
ஆமா.
மெயினா ஒன்று சொல்லட்டுமா?
இந்த ஹார்லிக்ஸ்ல வந்துட்டு நீங்க ஆத்திக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே கட்டி கட்டியாயிரும்.
ஆமா, ஹார்லிக்ஸ் காஃபி டீ. ஆமா,
ஹார்லிக்ஸ் டீ காஃபிலலாம் அப்படி ஆகாது.
சக்கரை ஒவ்வொருத்தர் நான் சொல்றத ஒவ்வொருத்தர் சக்கரை லாஸ்ட்ல போட்டுட்டு ஆத்திட்டு குடிப்பாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
போன்விட்டா, ஹார்லிக்ஸ், வீவா இந்த மாதிரி. ஓகே சரி, ஓகே அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இல்லை.
நான்
ஹார்லிக்ஸ் நான் குடிக்கும்போது ஆத்திக்கிட்டே இருப்போம்.
ம்.
ஆனாலுமே கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியா ஜவ்வு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
மில்க் ஃப்ராத்தர் அப்படின்னா நம்ம மெயினா வந்துட்டு இந்த டல்கோனா காஃபி எல்லாம் செய்யறாங்கல்ல, அந்த ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் போட்டு காஃபி இதெல்லாம் போட்டு அப்படியே வந்துட்டு நல்லா நொர பொங்கி வர மாதிரி, அதுதான் ஃப்ராத்தர் அப்படிங்கிறது.
ஆமா ஆமா.
அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து பார்த்துட்டீங்கன்னா AA battery, ரொம்ப சிம்பிள். இங்க பாருங்க, இங்க லாக் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இது ரிமூவ் பண்ணி எடுக்க போறோம். ரெண்டு பேட்டரி போட போறீங்க. ஒரு பிளஸ் மேல மைனஸ், இன்னொன்று வந்து மைனஸ் மேல பிளஸ். பாருங்க, இந்த மாதிரி உள்ள போட்டுட்டு லாக் பண்ண வேண்டியதுதான்.
உங்களுக்கு வந்து உள்ள சைட்ல வந்து அவங்களே பிக்சர் கொடுத்துருக்காங்க, அதை நீங்க பார்த்துட்டு கூட நீங்க போட்டுக்கலாம்.
பார்த்துட்டு கூட பண்ணலாம். ஆக்சுவலி நான் தப்பா தான் போட்டேன், இவங்க தான் கரெக்டாக போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஸ்லோங்க, செம்ம ஸ்பீடு.
ஸ்பீடு செம்ம ஸ்பீடா இருக்கு.
இதே மாதிரி நாங்கள் 150 ரூபாய்க்கெல்லாம் விற்றோம் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் இந்த ஸ்பீடே கிடையாது. இந்த மாதிரி குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிடைக்கல. இப்போ கூட நீங்கள் நிறைய இ காமர்ஸ்ல போனீங்கன்னா 50 ரூபா 60 ரூபாய்க்கெல்லாம் இருக்கும். அதோடைய பில்டு குவாலிட்டியே செம்ம மொக்கையா இருக்கும், வரும்போதே உடஞ்சி கூட வரும். ஆனால் இது ரொம்ப ஹெவி குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருக்கு. இது பார்த்துட்டீங்கன்னா இது நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அன்னபாத்திரம் வெண்ட் அவுட் ஆஃப் ஸ்டாக்கா இன் ஃபியூ மினிட்ஸா. எங்க அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு, அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கே. இல்லையே பாகியலட்சுமி சிஸ்டர், அன்னபாத்திரம் எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக்கா? என்னது? ஆ ஆ சரி போடலாம், லைவ்ல இருக்கோம்ல. எவ்வளோ வருது? அந்த கடையில வாங்கி கொடுங்க. எப்பா அன்னபாத்திரம் எப்படி அவுட் ஆஃப் ஸ்டாக் காட்டுதுன்றாங்க. 100 ஸ்டாண்ட் மறுபடியும் போட்டேனே நான். ஆ
பண்ணி விட்டுட்டாங்க அது யூஸ்.
ஸ்டாண்ட் மறுபடியும் போயிடுச்சா? அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆச்சா? ஓ ஆமாங்க. ஓகே ஓகே சிஸ்டர், இப்போ அன்னபாத்திரம் ஸ்டாண்ட் இல்லாதனால உங்களுக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக் காட்டியிருக்கு. அன்னபாத்திரம் ஸ்டாண்ட் இப்போ வந்து 50 ஸ்டாண்ட் ரிலீஸ் பண்ணிட்டேன் பாருங்க. Thank you, thank you sister, Bhagyalakshmi sister, ரொம்ப நன்றி. நீங்க சொன்ன கமெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. சாம்பார் பவுல் போட்டுடலாம். உங்களுக்கு வேற வேற உங்களுக்கு ஹாய், உங்களுக்கு வேற வேலை இல்லையா ப்ரோ?
வேற வேலை இல்லையா ப்ரோ? நீங்க
நீங்க என்ன டெக் சந்தோஷ், இது வந்து என்னுடைய வேலையே இதுதாங்க. அவரு நீங்க தான் வேலை இல்லாம டெக்ஸ்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய வேலையே இதுதாங்க, சரிங்களா? எங்களுடைய வேலையை ரொம்ப சின்சியரா நாங்க வந்து டெடிகேட்டடா ஃபேமிலியோட பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்க என்ன வேலை பண்றீங்கன்னு தெரியல, நீங்களும் இதே மாதிரி சின்சியரா உங்க வேலையை பாருங்க, சரியா?
ஓகே, இப்போ இது வந்து பார்த்துட்டீங்கன்னா போயிட்டு வாங்க சார். ஓகே, இது வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் AA battery ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா ஈஸ்வரி? ஓகே, இதில் ரெண்டு மாடல் இருக்கு, ரெண்டு மாடலும் சொல்லிடுறேன். இது MM காஃபி பீட்டர்னு போட்டிருக்கோம். இதோடைய சர்ச் கோட் MM2855, 2855 இதோடைய சர்ச் கோட். இதோடைய விலை 700 ரூபாய். ஆனால் இப்போ 50% ஆஃபரில் 350 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 350 ரூபாய்க்கு தர போகிறோம் இந்த மாடல். சரிங்களா? MM2855. இதுலயே பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் இன்னும் அடுத்த ஸ்டெப் மேலே ஒரு லக்ஸூரியா பார்க்கறதுக்கு இதுக்கு ஸ்டாண்டு கிடையாது. இதுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஒரு அழகான கியூட்டான ஒரு ஸ்டாண்டு ப்ளஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மேலே ஹவுசிங் யூனிட் இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா சில்வர்ல மேட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்கோம்.
ஸ்டாண்டோட சில்வர்ல
ஓகே, சேம் தான். மோட்டர் கெப்பாசிட்டி, AA battery எல்லாமே ஒரே மாதிரி தான். பாருங்க, இதுலயும் ஓப்பன் பண்ணா அதே மாதிரி தான். சரியா? நான் இதை உட்கார வச்சு இப்போ லாக் பண்ணிடுறேன். குவான்டிட்டி எல்லாம் கொடுத்துட்டாங்களா அந்த அக்கா? கொடுத்துட்டாங்க. ஓகே, இது நம்ம என்னன்னா இப்போ இது எப்படி வைக்கலாம்னா, இது ஒரு ஷெல்ஃப்ல நீங்க அப்படியே இப்படி நிப்பாட்டி வச்சுக்கோங்க, நிற்கும், தாராளமா நிற்கும். டயாமீட்டர் வந்து பார்த்துட்டீங்கன்னா 3 சென்டிமீட்டர் வருது. 3 சென்டிமீட்டர் டயாமீட்டருக்கு டக்குன்னு வச்சிட்டிங்கன்னா அப்படியே உட்காந்துக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. வாஷ் பண்றது வந்து அப்படியே இது வந்து இன்னொரு தண்ணி இருக்கிற பாத்திரத்துல வாஷ் பண்ணிக்கலாம்.
ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு கூட நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா வாஷ் ஆகும், அவ்வளவுதான்.
இது இன்னும் கொஞ்சம் லக்ஸூரியா இருக்கும். எப்படி லக்ஸூரினா ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஸ்டாண்டோட
ப்ளஸ் வந்து மேலே வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹவுசிங் இங்கே கொடுத்துருக்காங்க. இதோட விலை 900 ரூபா, 50% ஆஃபர் போக 450 ரூபாய். சரிங்களா? இது எல்லாமே செம ப்ரீமியமான ப்ராடக்ட். ஓகே, செம ப்ரீமியமான ப்ராடக்ட்.
மజ్జిగ ఎక్కడ పెట్టింది?
என்னம்மா?
మజ్జిగ ఎక్కడ పెట్టింది?
ஏம்மா அங்கே தயிர் இருந்துச்சேப்பா, அங்கே பாருங்க. இப்போ வந்து நாங்கள் தயிர் எடுத்துட்டு வந்திருக்கோம். நாங்கள் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறோம். தண்ணி எடுத்து கொடுங்க. இப்போ வந்து நல்லா கெட்டி தயிர் எடுத்திருக்கோம். கெட்டி தயிர் எடுத்து போட்டுடலாம். ஓ ஓ ஓ
அவ்வளவுதான்.
துணி இருந்தா கொடுமா,
இருக்குடா.
துடிச்சு. நம்ம தயிர் சிலுப்போம் இல்லையா? தயிர் சிலுப்புறதுக்கு ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒன்றா வந்து கையில் வந்து மத்து மாதிரி இருக்கும், அதில் வச்சு செஞ்சிருவோம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சால் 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 கண்ணே வேஸ்ட் தானே செய்ப்போம். ஸோ that இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தயிர் சிலுப்பிக்கலாம். நீங்கள் பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. சலா பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இது ப்ரெஸ் பண்ணி உள்ளே வந்து ட்ராப் பண்ண போகிறோம். இது நல்லா கெட்டி தயிர், நல்லா பிளெண்ட் பண்ணுதுங்க. பாருங்க, மேலே பாருங்க, கெட்டியா இருக்கிற இடத்துல வந்துட்டு ஸ்லோவா இருக்கு, இது உள்ள போயிருக்கு. இந்த இடம் பாருங்க, நல்லா மேலே வந்து சூப்பராக ஆகுது. இது கொஞ்சம் க்ளோஸ்அப் காட்ட முடியுமா? ஏன்னா எல்லாமே வெள்ளையா இருக்கிறதுனால.
பாருங்க, கார்னர்ல காட்டுறேன், ஸோ that உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப், இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப் வாங்க.
இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் கூட, அவ்வளோதான் வருதா? ஓகே, இங்க பாருங்க,
நுரை வந்துருச்சு நல்லா.
பாத்தீங்களா? நல்லா நுர வந்திருக்கு பாத்தீங்களா? நல்லா பொங்கு நாப்பில் நுர பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான். இதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் எடுத்து வச்சு சால்ட் போட்டு அப்படியே செஞ்சுட்டா அப்படியே குடிக்க வேண்டியதுதான்.
அப்படியே சால்ட் போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். முடிஞ்சது, அவ்வளவு.
இது நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், மேலே கீழே மோஷன் கூட எடுத்துகிட்டு போகலாம். பாருங்க, இந்த மாதிரி மேலே கீழே மோஷன் எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள். ஓகே, இந்த மாதிரி மேலே கீழே மோஷன் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி ஸ்டிர் பண்ணலாம். இப்போ வந்து இது கண்ணாடி தான் இருந்தாலும் இப்போ நமக்கு இதில் மோதினாலும் ஒன்றும் ஆகாது, சரிங்களா? இது வந்து ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோடைய அந்த ரொட்டேஷன் பண்ணுற இடம் விஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கு பாருங்க, ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கு. அதனால சூப்பராக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்க, மோர் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. மோர் வந்து சூப்பராக இருக்கு. இது வந்து வாஷ் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்னொரு டம்ளரில் தண்ணி ஊற்றுமா, தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து வாஷ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்கள் பால், மோர், ஹார்லிக்ஸ், போன்விட்டா எல்லாமே எல்லாமே பாருங்க நீட்டாக பண்ணிக்கலாம். இதில் பாருங்க, இல்லை அவங்க சாரி கலருக்கு இது நல்லா தெரியும்னு நினச்சேன். என்னது வெள்ளையா இருக்கா? அதுக்கா பாருங்க, இப்போ உங்க சாரி கலரில் பாருங்க எவ்வளோ நல்லா உங்களுக்கு இருக்கு. மேலே கீழே இந்த மாதிரி மோஷனும் பண்ணலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா இப்படியும் பண்ணிக்கலாம். சுழண்டு வருது பாருங்க சூப்பராக.
நல்லா ஸ்பீடு ஜாஸ்தியா இருக்கு.
எவ்வளோ ஸ்பீடு, செம்ம ஸ்பீடு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சாம்பிள் பார்த்துட்டு தான் ஆர்டர் போட்டோம். செம்ம ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு அப்புறம் தான் நினச்சோம்.
ரொம்ப நல்லா இருக்கு மிக்ஸ் பண்றது.
ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இது வந்துட்டு ஸ்டாண்டோட வருது, ஸ்டாண்ட் இல்லாமல் வருது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
சூப்பரான குவாலிட்டி. ரெண்டு பேட்ரி தான்.
செப்பா என்ன ஆகுது சர்ச்
செப்பேன ரெண்டு AA battery தான் போடணும். AA trip போட்டிங்கன்னா மினிமம் 1 மந்த், டெய்லி ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி யூஸ் பண்ணிங்கன்னா மினிமம் 1 மந்த் வரும். 20 ரூபா 10 ரூபா பேட்டரினா 20 ரூபா பேட்டரியில் முடிஞ்சிடும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 350 வருது, ஃப்ரீ ஷிப்பிங். அதே இது வந்து ஸ்டாண்டோட வருது பார்த்துட்டிங்கன்னா MM2865, MM2865. இவ்வளோ அவுட்டு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க தயவு செஞ்சு, ரொம்ப ஜூம் அவுட் ஆகுது. MM2865 900 ரூபா டிஸ்கவுண்ட் போக 450 ரூபா. ஸ்டாண்டு ப்ளஸ் இங்கே ஸ்டீல் ஹவுசிங்கோட வருது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி குவாலிட்டி எல்லாமே ஒன்று தான்.
எல்லாமே சேம்.
இது பக்கத்தில் வேணா ஒரு நிமிஷம் இப்படி காட்டுறீங்களா? இது மேலே புஷ் பட்டன் இவ்வளோதான், நல்ல பெரிய அகலமான பட்டன், தனியாக பட்டன் எதுவும் கொடுக்கல. இது அப்படியே தாங்க பாருங்க,
மேல மட்டும் ப்ரெஸ் பண்ணா போதும்.
மேலே ப்ரெஸ் பண்ணால் போதும், சூப்பராக இருக்குது. சரிங்களா? வேணுங்கிறவங்க சீக்கிரம் பிளாக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ப்ராடக்ட் வந்து பாருங்க. அடுத்த ப்ராடக்ட் வந்துட்டு டெய்லி கிச்சனுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்மளுடைய சாப்பர் மிக்சியில் அட்டாச் பண்ணுறது போட்டோம் இல்லையா? சில பேர் பிராண்டுக்கு வந்து செட் ஆகலை சார். நிறைய பேர் கேட்டாங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக சாப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் இருந்தால் காட்டுங்க அப்படின்ட்டு. இது வந்து ரெண்டு பிராண்டு ரெண்டு மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து 250 ml, இந்த பிங்க் கலரில் இருக்கிறது வந்து 250 ml. இது வந்து பார்த்தீங்கன்னா 400 ml capacity. Okay, 400 ml capacity, 30 watts motor வருது. மோட்ரு வந்து ரெண்டுமே ஒரே மோட்ரு தான். 1200 mAh battery வருது. ரெண்டுமே ஒரே மோட்ரு கெப்பாசிட்டி தான். 30 வாட்ஸ் தான். 5 வோல்டேஜ், 1200 mAh வந்து பேட்ரி பவர். சரிங்களா? தொடர்ந்து நம்ம ஒரு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ இது வந்து டெய்லியுமே நமக்கு கிச்சனில் யூஸ் ஆகிற ஒரு ப்ராடக்ட். இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன ஸ்பெஷல், இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ரேட் பார்த்துக்கலாம். 50 ரூபா தான் வித்தியாசம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டிஸ்கவுண்ட் போக 550 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 550, இது டிஸ்கவுண்ட் போக 600. இதில் எப்படின்னா அதில் வந்து பட்டன் போட்டு விட்டா அது பாட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து நீங்கள் கை வச்சுட்டு இருக்கிற அளவுக்கு தான் வேலை செய்யும். டக்குன்னு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த சைஸ் முடிக்க வச்சுட்டு அப்படியே எடுத்துடலாம். நீங்கள்
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அழுத்துற வேலையே இல்லை, சும்மா ஆன் ஆயிடுது.
ரொம்ப சிம்பிளாக இருக்கு, ஆன் ஆயிடுது, சூப்பராக இருக்கு. ஸோ that ஒரே வேற இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இதை எடுத்துட்டீங்கன்னா இது ஓடாது.
ஒரே விரல்ல
எப்போ இந்த பாத்திரத்தில், அதாவது இந்த பேஸில் வச்சுட்டு அழுத்துறீங்களோ அப்போ தான் ஓடும்.
பண்ணதுக்கு அப்புறம் தான்
பிளேடு பார்த்துட்டீங்கன்னா 3 பிளேடு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு மாடல் இருக்கு, ரெண்டுமே காட்டுறேன். இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா 5 blade, 1 2 3 4 5 6 6 blades.
6 இருக்கு.
இதில் வந்து 3 பிளேட்ஸு. ரொம்ப கம்மியாக கொஞ்சோண்டு எல்லாம் கட் பண்ணுங்கும் போது இந்த மாடல் வாங்கிக்கலாம் நம்ம. சரிங்களா? இது வந்து
சும்மா ஒரு வெங்காயம் கட் பண்ணணும், இல்ல ஒரு தக்காளி கட் பண்ணணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த அவசர அவசரமா பண்றாங்க இல்லையா, அதனால இது வாங்கிக்கலாம்.
இது வாங்கிக்கலாம். இது பார்த்துட்டீங்கன்னா இப்போ வெளியில் எடுக்கும்போது ஆன் ஆகாது. இது லாக் பண்ணீங்கன்னா தான் ஆன் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இது பேட்டரி போயிடுச்சுன்னா இந்த இடத்துல ஓப்பன் பண்ணுங்க. பாப்பா இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜூம் பண்ணுப்பா. இது பார்த்துட்டீங்கன்னா இந்த இடத்துல C type charge wire, charge wire உள்ளே வந்துருது. இல்லைன்னா உங்க மொபைலோடைய சார்ஜ் ஒயர் போட்டுக்கோங்க.
யூஸ் பண்ணிக்கலாம்.
சி டைப் சார்ஜ் ஒயர் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாடல் வந்து 1100, டிஸ்கவுண்ட் போக 550. இது நல்ல குவாலிட்டிங்க, சூப்பராக இருக்கு. Search code MM2909, 2909.
2909.
அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இதுல வந்துட்டு ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது டைரக்டா கேப் இல்லை.
இதுல கேப் இல்ல, அதுல கேப் இருக்கு, அவ்வளவுதான்.
இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா இதுல வந்து இதுவும் அதே மாதிரி தான், ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓடாது. இதுல உட்கார வச்சு லாக் பண்ணீங்கன்னா தான் ஓடும். ஓகேங்களா? ஸ்பீடெல்லாம் சூப்பரா இருக்கு. சரிங்களா? 30 வாட்ஸ் இருக்கு. என்ன ஈஸ்வரி என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
சின்னதுல வந்து என்ன போடுறீங்க?
இஞ்சி.
இஞ்சி. இப்போ டெய்லி வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு தட்டுவோம் இல்லையா? அந்த இஞ்சி பூண்டு தட்டுற மாதிரி ஃபர்ஸ்ட் பூண்டு போடுங்க.
ம்.
ஓகே, ஒரு கத்தி ஒன்று எடுத்துட்டு வாமா. இப்போ பாருங்க, எப்பயுமே வந்துட்டு என்ன பண்றீங்கன்னா பிளேடை உட்கார வச்சிருங்க. பிளேடை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொருளை போடணும். இங்க பாருங்க, ரெண்டு சைடும் மாத்தி மாத்தி போட்டுக்கலாம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஈஸ்வரி இதை மட்டும் போட்டு கட், பூண்டு மட்டும் சில பேர் சாப் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக காட்டலாம்.
ஓகே. ஆமா, ரசத்துக்கு போடணும், சாம்பார் போடணும் அப்படின்னா.
ஆமா, அப்படின்னா பாருங்க, இப்போ உட்கார வச்சிருக்கேன் பாருங்க,
அவ்வளவுதான், சூப்பர் ஆயிடுச்சு.
போதும் இல்ல?
தாராளமா.
செம்ம. இங்க பாருங்க பா, கொஞ்சம் எல்லாமே வெள்ளையா இருக்குப்பா. இங்க பாருங்க, இல்லைன்னா பக்கத்துலயாச்சும் எடுத்துட்டு போய் காட்டுங்க தம்பி. இதை எடுத்துட்டு போய் கேமரா பக்கத்துல இப்படி காட்டுப்பா, முன்னாடி காட்டு, கொஞ்சம் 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 பின்னாடி வா.
முன்னாடியே காட்டுவாங்க. ஆ,
அது ஃபோக்கஸ் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகுது. கொஞ்சம் பின்னாடி வா, கொஞ்சம் பின்னாடி வா.
கொஞ்சம்
பயங்கரமா ஆயிருக்குங்க, சூப்பரா ஆயிருக்கு. ஓகே, இப்போ அது வந்து இதை வந்து நம்ம தொடச்சி தான் வைக்கணும், இதை வாஷ் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஒரு ஈர துணி போட்டு கூட தொடச்சிடலாம்ல.
ஈர துணி போட்டு தொடச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். அந்த துணி எங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த ஈர துணியை போட்டு தொடச்சிட்டு எடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பாருங்க. ஓகே, இப்போ காட்டுமா, பக்கத்தில் போய் காட்டு.
எனக்கு காட்டுங்க.
நல்லா நைஸாக சின்ன சின்ன துகள்களாக ஆயிருக்கு. கொஞ்சம் பின்னாடி வா, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகுது. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வா பின்னாடி, இன்னும் கொஞ்சம் வா பின்னாடி. ஓகே, இங்கிருந்தே காட்டிலாம் போல இருக்கு.
இங்க இருந்தே காட்டிடலாமா?
ஓகே, சூப்பரா இருக்கு. ஓகே, இப்போ என்ன பண்றீங்க?
இப்போ இஞ்சி போட்டு பார்த்துடலாமா?
இஞ்சி போடுறீங்களா? ஓகே.
கொடுக்கணும்.
இஞ்சி இஞ்சி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸா ஒரு ஒரு இன்ச்சு வர மாதிரி. இஞ்சி வந்து ஹார்டு தானே, அதுவும் போட்டு டெஸ்ட் பண்ணிடலாம் நம்ம. ஓகே, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி, இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கரண்ட் இல்லாத டைமில் நம்ம வந்து கரண்ட்டில் இருக்கிற மாதிரி சாப்பர்ஸ் வச்சுருப்போம். இது வந்து பேட்டரி ஆப்ரேட்டட், கரண்ட் இல்லைன்னா கூட நம்ம ஈஸியாக வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
மண்டையை பாருங்க எப்படி ஆட்டுறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆமா ஆமா, ரொம்ப யூஸ்ஃபுல் தான். கரண்ட் எப்போ எடுக்கிறானே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாமே. அதே ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள எத்தனை தாட்டி கரண்ட் எடுக்கிறான் வீட்டுல.
கரண்ட் போகுது.
இதில் வந்து அந்த காடி இருக்கு, அந்த காடி பார்த்து உட்கார வச்சுக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி போட்டிருக்கோம்.
சூப்பர், வேற லெவல்.
வேற லெவலில்.
அவ்வளவுதான். இது அப்படியே ரெண்டும் ஒட்டா போட்டு கூட பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்பப்பப்பா சூப்பரா இருக்கு. அன்னபாத்திரம் ஆஃபர் இருக்கு, நாளைக்கு ராத்திரி முடிக்கும் இருக்கும் அன்னபாத்திரம் ஆஃபர்.
சூப்பர், செம.
சீனி, இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பாருங்க சீனி, ரொம்ப ஓவர் பிரைட்னஸா இருக்குமா. அது நீங்க பிஸியாவே இருக்கீங்க, ஆனா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்கி பாருங்க. அதாவது கடைசியில இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி கஸ்டமருக்கு வந்து ஒரு அவங்க பார்க்கும்போது தெரியலன்னா வம்பு, பாவம் அவங்களும் கஷ்டப்படுவாங்க.
வீடியோ போடும்போது கீழே ஒரு
ப்ராடக்ட் கிளீனிங் டிப்ஸாம்மா? அம்மா ஒன்றுமே இல்லைங்கம்மா, நான் இந்த மாதிரி துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா போதும்.
அவ்வளவுதான்.
இந்த பேஸில் இருக்கிறது நல்லா வாஷ் பண்ணிடுங்க.
வெட் கிளாத் வச்சு தொடச்சிருங்க.
இந்த ஈரப்பசமாக இருக்கிற துணி வச்சு தொடச்சிருங்க, அவ்வளோதான்.
இது மேல் பாட்டை மட்டும் தொடச்சிக்கோங்க. இது நீங்க ஓகே, மேல் டாப் மட்டும் தொடச்சிக்கோங்க.
மேல் டாப்பு, மேல் டாப் வந்து இது மாதிரி தொடச்சிக்கலாம். கீழே இருக்கிறது வாஷ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ பச்சை மிளகா போட்டு காட்டலாம். நீங்கள் எதில் போடுறீங்க?
பச்சை மிளகா, வெங்காயம்.
இதில் போடுறீங்களா பச்சை மிளகா? ஓகே ஓகே ரைட்.
ஓகே, வெங்காயம் அதுல போட்டுக்கலாம்.
இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டீங்க டெமோ. இப்போ இதோடைய சர்ச் கோட் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. MM2909, 550 ரூபாய். MM2909, 550 ரூபாய் இதோடைய சர்ச் கோட். ஓகே, அன்னபாத்திரம் ஆஃபர் இருக்கா? எஸ், டுமாரோ புக் பண்ணலாம், தாராளமாக புக் பண்ணுங்க. நான் ஸ்டாண்ட் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். 4 லட்சம் நாளைக்கு நைட்டு 4 லட்சம் ஆஃபர் இருக்கிறதுனால கடையிலையும் சூப்பராக போகுது, ஆன்லைனில் வேற லெவல் அன்எக்ஸ்பெக்டட்.
நாளைக்கு நைட் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு.
நினச்சி பார்த்ததை விட நாங்கள் ஒரு லெவல் ஸ்டாண்டு இவ்வளோ ஸ்டாண்டு போட்டு வைக்கலாம் அண்ணா பார்த்ததுக்கு ஃப்ரீ நினச்சோம், அதை விட 2 மடங்கு ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு. Thank you, thank God and thank you all customers. Touch wood. அதில் போடாது, இதில் போடு.
அதுல போட்டுக்கோங்க.
ஓகே, இப்போ அடுத்த மாடல் வந்து fine fine Syed Ram sister, vegetables use பண்ணலாமா? எஸ் ஆர்த்தினா, thank you, I was waiting for this.
தாராளமா
Okay super Aarthi அக்கா. ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து
ஸ்மால் ஸ்மால் பீசஸா கட் பண்ணிட்டு நீங்க போட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஸ்மால் ஸ்மால் இப்போ இந்த மாடல், அடுத்த மாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா MM2910, MM2910. எப்பா இது இந்த பேர் போடலையா? AK9005 போடலையா? பிங்க் ஒயிட்டா?
பிங்க் ஒயிட் போட்டிருக்கேன் சார். குச்சி பண்ணா போட்டிருக்கேன். ரீசார்ஜ்.
இல்லைம்மா, இது AK9005-உம் இது AK9004-உம் போட்டுருங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுக்குள்ள. இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 பிளேடு இருக்கு. 1 2 3 4 6 தானே?
ஆமாமா,
3 பிளேடு 6 கை இருக்கு. ஓகே, 3 பிளேடு 6 கை இருக்கு.
ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பாதி கட் பண்ணி వేస్తాము, அட்னே వేస్తామా?
ఇది ఇట్నే వేస్తాంనా? అట్నే వేసి చూస్తాం.
சரி, ஓகே. இப்போ வந்து சேலஞ்ச் பண்ணலாம். நாங்களே இப்போ தான் பார்க்க போகிறோம்.
சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு சைடுமே வந்துட்டு பச்சை மிளகா போடுறோம். ரெண்டு சைடுமே போடலாம். இது வந்து சின்ன சின்ன மிளகா தான். ஓகே, அதனால கட் பண்ணாமே போடுறோம். வெய்யு
சரி, ஓகே.
பச்சை மிளகா தெரியுதா? அப்பா பச்சை கலர்ல இருக்கிறனால தெரியுது. ஓகே, இதுல வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த லாக் பண்ணிடலாம். இது லாக் பண்ணிட்டு இதுலயும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த லாக்ல உட்கார வச்சுட்டு அவ்வளோதான். இப்போ அழுத்த போறோம். ஏ சூப்பரு.
ఏ వావ్, సూపర్ సూపర్. அவ்வளவுதான்.
ஒன்று மாட்டிக்கிச்சு மேல, ஒரு பச்சை மிளகா மேல மாட்டிக்கிச்சு. இதுல இன்னும் கொஞ்சம் நிறையாவே போடலாம் போல இருக்கு இதுல.
ஆமா,
நைஸ். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுல போட்டுட்டு இருக்கிறதுக்கு சின்ன சின்ன துகள்களா இதுல வந்துருச்சு.
Super super. டீ பட்டவங்க
கடைசியில சுமிச்சுருச்சோ
பரவாயில்ல, தூக்கி தானே
பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா இதுக்கு எது ரசத்துக்கு பொரியலுக்கெல்லாம் போடலாம்ல, ரசத்துக்கு பொரியலுக்கெல்லாம் போடுற மாதிரி குட்டி குட்டியா கட் ஆயிடுச்சு.
ஆ, பொரியலுக்கு யூஸ் பண்ணலாம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போட்டுமா? ஓகே, சூப்பராக கட் ஆயிருக்கு. இப்போ வந்துட்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயம் வந்து நாலாக கட் பண்ணி போடலாம். ஏன்னா இது குட்டி தானே. இது பெரிய வெங்காயம் நாலாக கட் பண்ணிடுங்க. ஒரு வெங்காயம் ஃபர்ஸ்ட் போட்டு பார்க்கலாம்.
அதுலயும் போட்டு இதுலயும் போட்டு பார்த்துக்கலாமா? எப்படி?
இந்த இதில் போடுங்க. இதில் வந்து எப்பயுமே நான் சொல்கிறேன், பிளேடை உட்கார வச்சுட்டு போடுங்க. பிளேடை உட்கார வச்சுட்டு போடுங்க. ஓகேவா? இது லாக் பண்ணிக்கலாம். இதில் லாக் பண்ணிட்டு இதில் உட்கார வைக்கலாம். உட்கார வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் அப்படியெல்லாம் போடுறதா இருந்ததுன்னா அவ்வளோதான், சூப்பராக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சின்ன பீசஸாக வேணும்னா லாக் பண்ணிக்கலாம் நம்ம.
அதான் நிறைய போட்டாலும்
ஒரே ஒரு வெங்காயம் நிறைய, இதுல நிறையவே போடலாங்க. நிறைய பிளேஸ் இருக்கு.
ஒரு பெரிய வெங்காயம்னா போட்டுக்கலாம், இல்ல சின்னதா இருந்தா 2 வெங்காயம் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் இன்னும் ரெண்டு கூட போட்டுக்கலாம். ஆக்சுவலி இதுல பாக்குறதுக்கு சின்னதா இருக்கு ஈஸ்வரி, எவ்வளோ இடம் இருக்கு பாரு உள்ள.
ஆமா ஆமா, ரொம்ப ஆமா,
அதுவும் போட்டுறேன். சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து கண்டிப்பா ஒரு ரொம்ப பெரிய வெங்காயமா இருந்தா ஒண்ணு, மீடியம் சைஸ் வெங்காயமா இருந்தா ரெண்டு கூட போட்டுட்டு சூப்பரா நீங்க சாப் பண்ணிக்கலாம்.
2 போட்டு. தக்காளியும் அதே மாதிரிதான், பெருசா இருந்ததுன்னா 1 போட்டுக்கோங்க, சின்னதா இருந்ததுன்னா 2 போட்டுக்கோங்க.
கொஞ்சமா அரைக்கிறதுக்கு தானே இப்ப எல்லாரும் கேக்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா செய்யறதுக்கு தானே.
ஆமா,
இப்போ பணியாரத்துக்கு,
பணியாரத்துக்கு, வெங்காய தோசை,
வெங்காய தோசைக்கு, ஆம்லெட்டுக்கெல்லாம் டக்குன்னு இதுலயே போட்டுடலாம்.
தாராளமா போட்டுக்கலாம்.
ஆம்லெட்டுக்கு இதுலயே பாருங்க, பச்சை மிளகா போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, உப்பு போட்டு முட்டை உடச்சு போட்டீங்கன்னா ஆம்லெட் ரெடி, அவ்வளோதான். ஏன் ஈஸ்வரி செம்ம இல்லை?
அவ்வளவுதான்.
பேச்சுலர்ஸ் கம்முன்னு வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும், செம்மையாக வந்திருக்கு. நல்லா ஹாஸ்டல் யூஸு, சிங்கிள், ஏ எல்லாருக்குமே செட் ஆகுமே.
ஹாஸ்டல் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்.
என்ன பண்ணுறோம்?
எனக்கு இன்னொன்னு கூட தோணுது, அந்த பேபிஸ் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு கூட நம்ம ஸ்மாஷ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது இந்த சைஸ் எடுத்துக்கலாம், இந்த சைஸ் போதும், இது ரொம்ப பெருசு.
சாதம் எல்லாம் நிறைய இதுவும் பண்ணிக்கலாம், அதுவும் அதுலயும் பண்ணிக்கலாம்.
பா வரே வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆனியன் நல்லா கட்டாயிருக்கு, சின்ன சின்னதா. வெங்காயம் எதுக்கு போடுற மாதிரி, முட்டை பணியாரத்துக்கு, முட்டை பணியாரத்துக்கு போடுற மாதிரி, வெங்காய தோசைக்கு போடுற மாதிரி, ஆம்லெட்டுக்கு போடுற மாதிரி சூப்பராக வந்திருக்கு.
முட்டை பணியாரத்துக்கு, பணியாரத்துக்கு போட்டுக்கலாம்.
சின்ன சின்னதாக ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. லைவ் டெமோ தான், எதுவுமே ரெக்கார்டட் வீடியோ இல்லை நம்மளுது. ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரமாக பண்ணிக்கலாம் நீங்கள். Sai Vijay, we are unlucky, we did not get stand, we got our Annapatram yesterday. Today we cooked rice, the product is very good. Vijay Usha Vijay Kumar from Bangalore. Ma'am, நாங்களே அன்ன பாத்திரத்துக்கு வந்துட்டு ஸ்டாண்ட் போடுவோங்க நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ரொம்ப மைல்டு, ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு அன்ன பாத்திரத்துக்கு வந்து 100 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயம், கொரியர் செலவெல்லாம் போக. இது 100% நம்ம செலிப்ரேஷனுக்காக 4 லட்சம் பேர் வந்ததுக்காக தான் இந்த ஆஃபர் போட்ட மொழிய. மறுபடியும் நீங்க மண்டேல இருந்து ஸ்டாண்ட் கிடையாது, எனக்கு ஒண்ணுமே இல்லை, லாபமே இல்லை.
கிடையாது.
அதனால 100 ரூபா கிடைக்கிறது எனக்கு பெரிய விஷயம், கொரியர் எல்லாம் போக. அதனால தான் தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. நோ நோ நோ, சட்னி அரைக்கிறதுக்கு இல்லைங்க,
சட்னி எல்லாம்
இல்ல சட்னிக்கு கிடையாது. ப்ராடக்ட் டீடைல்ஸ் போடுங்க, ப்ராடக்ட் ப்ரைஸ் டீடைல்ஸ் போடுங்க, சொல்லியாச்சு. இது வந்து பார்த்துட்டீங்கன்னா, இது வந்து ஒயிட் கலர் வந்து 400 ml, இது வந்து 1200, டிஸ்கவுண்ட் போக 600. இது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1100, டிஸ்கவுண்ட் போக 550. டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாமே இருக்கும்.
சர்ச் கோடுன்னு சொல்லிடலாம்.
சர்ச் கோட் சொல்லிடுறேன். இந்த ஒயிட் கலர் வந்து 400 ml MM2910.
MM2910,
இது வந்து பிங்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா 250 ml, இது டிஸ்கவுண்ட் போக 550. Search code MM2909.
MM2909.
So that வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். தீந்துருச்சுன்னா மறுபடியும் இம்போர்ட்டர் கிட்ட எப்போ வருதோ அப்போ தான் என்னால் வாங்கி கொடுக்க முடியும், since it is imported items. So that வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த நாலு ப்ராடக்ட்ஸுமே சும்மா நச்சுன்னு இருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
இன்னொரு சூப்பரான வீடியோ மண்டே உங்களை மீட் பண்றேன். Until then, this is your loving brother Shankar signing off.
Eswari Bye.
Take care. Bye.